Please subscribe Sadhguru Sai Creations.
சிலர் சொல்கிற மெயின் கம்ப்ளைண்ட் என்னென்னா, ஏர்லி மார்னிங் எனக்கு நல்ல எரெக்ஷன் இருந்தது, கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது எனக்கு எரெக்ஷன் இல்லை, மார்னிங் டைமில் அந்த எரெக்ஷன் இல்லாமல் இருக்குது. ஸோ அப்போ பாடியில் புதுசாக ஒரு ஹார்மோன் என்ட்ரி ஆகுது இல்லைங்களா? ஸோ அப்போ அதோட ஆக்ஷன் என்ன இருக்கும்? அதிகமாக தான் இருக்கும். இப்போ டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவலும் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ எனி டைம் எரெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து யாராவது பார்த்தாலே அப்போ செக்ஷுவல் தாட்ஸ் குறைய ஆரம்பிக்கும் போது அப்போது எனக்கு ஆண்மைத்தன்மையை குறைஞ்சிருமா, ஆண்மைத்தன்மை இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டுருமான்ற பயம். முன்னாடி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கும்போது எரெக்ஷன் ரொம்ப நேரம் இருந்தது, இப்போது இல்லை மேம், இதனாலே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய அப்போது குறைபாடு ஏற்படும் போது முதல்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா செமன் அனலைஸ் பண்ணணும். சின்ன வயசில் எனக்கு இந்த எரெக்ஷன் இல்லாமல் போயிடுச்சுன்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் இருந்த என்னுடைய பலம் வயது ஆக ஆக கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. நான் முன்னாடி இருந்த மாதிரியே ஒரு 20-25 வயசில் இருந்த மாதிரி இப்போது எனக்கு 35-40 வயது ஆகிறது, அந்த மாதிரி என்னால் இருக்க முடியல. சிலர் சொல்கிற மெயின் கம்ப்ளைண்ட் என்னென்னா, ஏர்லி மார்னிங் எனக்கு நல்ல எரெக்ஷன் இருந்தது, கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது எனக்கு எரெக்ஷன் இல்லை, மார்னிங் டைமில் அந்த எரெக்ஷன் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி பர் டே எனக்கு வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது முன்னாடி 20 இயர்ஸ் 25 இயர்ஸ்லலாம் வந்து எரெக்ஷன் நல்லா இருந்தது. இப்போ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு 30 இயர்ஸ் ஆகிடுச்சு, முன்னாடி இருந்த மாதிரி இல்லையன்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு ரீசன் என்னென்னா, அப்போது இருக்கக்கூடிய டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் அதிகமாக இருக்கும் நம்ம பாடியில். அதாவது ஆண்களுக்கு அந்த 14-15 இயர்ஸ் கிராஸ் பண்ணும்போது உடலில் உண்டாகக்கூடிய அந்த டெஸ்டோஸ்டிரானோட லெவல் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ பாடியில் புதுசாக ஒரு ஹார்மோன் என்ட்ரி ஆகுது இல்லைங்களா? ஸோ அப்போ அதோட ஆக்ஷன் என்ன இருக்கும்? அதிகமாக தான் இருக்கும். ஸோ புதுசாக ஒரு ஹார்மோன் வருது, அந்த டைமில் நம்மளுடைய பிஹேவியர் எல்லாமே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஆண்களோட பிஹேவியர் சேஞ்ச் ஆகுது, செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸ் எல்லாமே டெவலப் ஆகிறது, இந்த மாதிரியான ஆக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஆண்களோட பாடியில் நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் நாள் ஆக ஆக என்ன ஆகும்னா நமக்கு அந்த கமிட்மெண்ட்ஸ் அப்படின்றதும் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ ஆண்களோட மனநிலை அந்த ஏஜில் ஒரு 25 வயதுக்குள்ளே வச்சுக்கோங்களேன், எந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருப்போம் அப்படின்னா எப்போவுமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரியான ஒரு ஏஜ், எந்த கமிட்மெண்ட்ஸும் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போ டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவலும் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ எனி டைம் எரெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து யாராவது பார்த்தாலே சில ஆண்களுக்கு வந்து எரெக்ஷன் வந்துடுது, ஸோ ஏர்லி மார்னிங்கில் எனக்கு எரெக்ஷன் நல்லாவே இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ஒரு 35-40 வயதை நெருங்கும்போது இப்போ அந்த மாதிரி ஃபீலிங்ஸும் வரமாட்டேங்குது, எரெக்ஷன் இல்லை, அப்போது எனக்கு ஆண்மை தன்மையே குறைபாடு அப்படின்றது ஏற்பட்டுடுச்சா, இன்ஃபெர்டிலிட்டி வந்துடுச்சான்ற மாதிரி ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்கும், டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு ஆண்மை குறைபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு 25 இயர்ஸ் 30 இயர்ஸை கிராஸ் பண்ணும்போது நம்ம மைண்டு வந்து நிறைய டிப்ரெஷனுக்கு உள்ளாக ஆரம்பிச்சிடும். ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் சுமைகள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்ஸ், ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஜாப் ரிலேட்டடாக இல்லை ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும். இந்த மாதிரி டென்ஷன் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய எண்ணங்கள் வேறு வேறு திசை பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் குறையிறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி செக்ஷுவல் தாட்ஸ் வந்து ஆண்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுதான் நேச்சர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ செக்ஷுவல் தாட்ஸ் குறைய ஆரம்பிக்கும் போது அப்போது எனக்கு ஆண்மைத்தன்மையை குறைஞ்சிருமா, ஆண்மைத்தன்மை இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டுருமான்ற பயம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி பயப்பட தேவையில்லை. எந்த நேரத்தில் நம்ம பயப்படணும், எந்த நேரத்தில் நம்ம ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும், உண்மையிலேயே ஆண்மைத்தன்மை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா என்னென்ன காரணங்கள் இருக்குன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக அதிகமாக உடல் பருமன் இருக்கக்கூடிய நபர்கள், உடல் பருமன் அதிகமாகிடுச்சு, சென்ட்ரல் ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். நிறைய ஆண்களுக்கு பார்த்தோம்னா வயிறு பகுதி மட்டும் பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், சென்ட்ரல் ஒபிசிட்டி. இந்த மாதிரி காரணங்கள் ஒபிசிட்டியாக இருக்கிற நபர்களுக்கு பார்த்தோம்னா பெனிஸோட சைஸ் அண்ட் எரெக்ஷன் வந்து குறைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அடுத்ததாக சர்க்கரை நோயாளிகள், சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஆண்களுக்கு எரெக்ஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றதை பார்க்க முடியுது 40 வயதுக்கு அப்புறம். 40 வயதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு முன்னாடி இருந்த மாதிரியான ஒரு எரெக்ஷனோ அது ஒரு ஈடுபாடோ என்னால் இருக்க முடியல, இது எங்களுக்குள்ள ஒரு பெரிய டிப்ரெஷனை உண்டாக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய லேடிஸும் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற விஷயம் என்னென்னா, முன்னாடி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கும்போது எரெக்ஷன் ரொம்ப நேரம் இருந்தது, இப்போது இல்லை மேம், இதனாலே எங்கள் 2 பேருக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகளும் மனஸ்தாபங்களும் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வயது ஆக ஆக நமக்கு கமிட்மெண்ட்ஸ் அதிகமாகுது, நம்மளுடைய எண்ணங்கள் பல பக்கம் திருப்புறதுனால ஸோ இந்த மாதிரியான ஒரு குறைபாடு, இது வந்து ஒரு நோய் கிடையாது, ஒரு குறைபாடு ஏற்படுது. அப்போது எதனால் இந்த குறைபாடுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு மெடிசன் எடுக்கணும்னு வச்சுக்கிறாங்க. உதாரணத்துக்கு பிபி மெடிசனோ இல்லை சுகர் மெடிசனோ எடுத்துகிட்ருக்குறோம், இல்லை நிறைய மெடிசன் ஆன்டாசிட் நிறைய பேர் எடுப்பாங்க. அதாவது ஸ்டொமக்கில் வந்து எனக்கு பர்னிங் சென்சேஷன் இருக்குது, அல்சர் இருக்குது, இந்த மாதிரி ஆன்டாசிட் நிறைய எடுக்கிறவங்க, ஸ்டீராய்டு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மருந்துகள் எடுக்கிறவங்க, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மருந்து எடுக்கிறவங்களுக்கு அந்த ஆண்மை தன்மை அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். அப்போது குறைபாடு ஏற்படும் போது முதல்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா செமன் அனலைஸ் பண்ணணும். செமன் அனலைஸ் பண்ணும்போது அதோட கவுண்ட் நார்மலாக இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் மொடிலிட்டி நார்மலாக இருக்கா, மார்ஃபாலஜி ஸ்ட்ரக்சர் நார்மலாக இருக்கான்றது தெரிஞ்சுக்கணும். இது மூணும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் செமனோட திக்னஸ் எப்படி இருக்குன்றது பார்க்கணும். செமன் ரொம்ப வாட்டரியாக இருந்துச்சுன்னா அதுக்கு இம்மிடியட்டாக நம்ம சொல்யூஷன் எடுக்கணும். இதுக்கு பேசிக்காக எடுக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள், புரோட்டீன் சார்ந்த உணவுகள் நிறைய எடுத்துக்கணும். ஸோ அப்போ கால்சியம் புரோட்டீன் நம்ம உடலில் பேலன்ஸ்டாக எடுக்கும்போது தான் நீர்த்த விந்து கெட்டிப்படும். இப்போது சித்த மருத்துவத்தில் இந்த மாதிரி எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, குறைந்த வயதில் இருக்கிற நபர்களுக்கும் ஆண்களுக்குமே இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான சிகிச்சை முறைகள் இருக்குது. முக்கியமாக இதில் நீர்முள்ளி விதைகள் பயன்படுது. நீர்த்த விந்து கெட்டிப்படும் அப்படின்ட்டு போகர் 7000 இந்த நூல்லையே இந்த நீர்முள்ளி விதைகளோட மருத்துவ பலன்களும் ஆண்களுக்கு இது எப்படியெல்லாம் பயன்படுது அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த நீர்முள்ளி விதைகள் பொதுவாக நிறைய நோய்களுக்கு, உடல் உஷ்ணம் தொடர்பான நோய்களுக்கு, சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த நீர்முள்ளி விதைகளை நம்ம தொடர்ந்து ஆண்களுக்கு மருந்தாக கொடுக்கும்போது அதிக பலனை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த நீர்மூழ்கி விதைகள் சின்ன சின்னதாக கடுகு மாதிரி டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துட்டு தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இது கொதிக்க வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு ஜெல் மாதிரி, இந்த கற்றாழை ஜெல் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இது கூட கருப்பட்டி சேர்த்து குடிக்கணும். ஸோ திக்காக அந்த ஜெல் மாதிரி இருக்கும், கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்து நல்லா கலந்து தினமும் இதை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நீர்த்த விந்து நிச்சயமாக கெட்டிப்படும். இதனோட கொஞ்சமாக குங்குளிய பற்பம் சேர்த்தும் எடுத்துக்கலாம். இந்த குங்குளிய பற்பம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அதிகமான உடல் உஷ்ணத்தை குறைக்கும். குங்குளியம் அப்படின்னாலே நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம், வயிற்று புண்களை ஆற்றுவதற்கு, மூலம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இந்த பித்தம் அதிகமாச்சுன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே, இதை குறைப்பதற்கு குங்குளிய பற்பம் பயன்படுது. இந்த நீர்முள்ளி கஷாயம் கருப்பட்டி சேர்த்ததோட கொஞ்சமாக 1 அல்லது 2 சிட்டிகை அளவு குங்குளிய பருப்பும் சேர்த்து தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நீர்த்த விந்துவோ இல்லை எரெக்ஷன், எனக்கு வந்து ரொம்ப நாளாக எரெக்ஷன் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, சின்ன வயசுல எனக்கு இந்த எரெக்ஷன் இல்லாமல் போயிடுச்சுன்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சொல்யூஷனாக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா சுகர் இருக்குது, ரொம்ப நாளாக குறையாமல் சுகர் லெவல் இருக்குது, இல்லை நான் வந்து ஒபீஸாக இருக்கேன், உடல் பருமன் அதிகரிச்சிருக்கு, நிறைய ஆண்களுக்கும் இப்போ நம்ம பார்க்குறோம் தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போது தைராய்டு குறையிறதுக்கான மருந்துகளும் நம்ம எடுத்துகிட்டு வரணும். இதையெல்லாம் நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஒருவேளை தைராய்டு இருக்கும் பட்சத்தில் நம்ம உணவில் அதிகமாக இஞ்சி, பூண்டு, மஞ்சள் இது எல்லாமே சேர்த்து சாப்பிடணும். இஞ்சி தேனூரல் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக குணமாகும். அதே மாதிரி உடல் பருமன் இருக்கும்பொழுது உடல் எடை குறைக்கிறதுக்கான உடற்பயிற்சிகள், yoga பயிற்சிகள் எல்லாமே தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி அதிகமாக அவுட் சைட் ஃபுட் எடுக்கிறது, மைண்ட் எப்போவுமே டிப்ரெஷனில் இருக்கிறது, ஒரு மன அழுத்தம், பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கிறது, எதுக்கு எடுத்தாலும் நிறைய பேர் டென்ஷன் ஆகிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்க ஸோ அது எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு மனதை வந்து எப்போவுமே ஒரு அமைதியாக வச்சுட்டு டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா இந்த இளம் வயதில் ஆண்மை குறைபாடு அப்படின்ற பிரச்சனை குணமாகும். இதற்கு ஏற்ற மாதிரியான நிறைய சித்த மருந்துகள் இருக்குது. அதுவும் கிழங்கு வகைகள் சேர்ந்த மருந்துகளை நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்குறோம். அதை வந்து மருத்துவர் அறிவுரைப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இளம் வயதில் ஏற்படக்கூடிய இந்த ஆண்மை குறைபாடு, வீரியம் இல்லாத தன்மை, இது எல்லாமே குணமாகும். சர்க்கரை நோயாளிகள் இந்த நீர்முள்ளி விதைகளை எடுக்கலாமான்னா நிச்சயமாக எடுக்கலாம். இதில் கருப்பட்டி சேர்க்காமல் நீர்முள்ளி விதைகளை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இதோட குங்குளிய பருப்பம் சேர்த்தும் எடுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது நான் நோய்களுக்கான மருந்துகள் நான் சாப்பிட்டுட்ருக்கிறேன் அப்படின்னும் போது அது கூட இந்த நீர்முள்ளி விதைகளும் சேர்த்து எடுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.